அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஆதார் அட்டை பற்றி பல முக்கிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் தான் ஆதார் கார்டை நீங்கள் அப்டேட் பண்ண முடியும் அப்படின்னும் தற்போது மத்திய அரசு மூலியமாக ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நீங்கள் ஏதாவது ஆதார் கார்டில் அப்டேட் செய்ய வேண்டும் என்றால் ஐம்பது ரூபாய் அபராதம் செலுத்திய பிறகு தான் நீங்கள் அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னாடி நீங்கள் இலவசமாக முகவரியோ இல்லை ஃபோன் நம்பரோ இல்லை ஃபோட்டோவோ இல்லை வேற ஏதோ மாற்றினாலோ இலவசமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளணும்னு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு அபராத தொகையாக குறிப்பிட்ட தொகை செலுத்திய பிறகுதான் இதற்கான மாற்றங்களை நீங்கள் மேற்கொள்ள முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டில் பல்வேறு புதிய சேவைகள் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் பல ஆவணங்களையும் பல சேவைகளையும் பல முக்கிய உதவிகளையும், அதாவது உதவித்தொகையை நீங்கள் பெற முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலோ இல்லை நீங்கள் பாஸ்போர்ட் வாங்கினாலோ இல்லை உங்களுக்கு பேன் கார்டு வாங்கினாலோ ஏதாவது ஒரு மாற்றங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றாலும் முதல் கட்டமாக ஆதார் கார்டை காண்பித்த பிறகு தான் நீங்கள் அதில் மாற்றங்களை மேற்கொள்ள முடியும். அதனால் இந்த ஆதார் கார்டுக்கான செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு வரைக்கும் தான் நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு இலவசமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அப்படி நீங்கள் வெப்சைட்டில் போய் மாற்ற முடியவில்லை என்றால் நேரடியாக இ சேவை மையங்களுக்கு சென்று ஐம்பது ரூபாய் செலுத்திய பிறகுதான் இதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு அதாவது பிவிசி கார்டு சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் கார்டை நீங்கள் உங்களோட மொபைலேருந்து அப் அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களோட மொபைலேருந்து அமௌண்ட்டை பே பண்ணி அது மூலயமா நீங்கள் பிவிசி கார்டை வாங்கிக்கலாம். ஆனால் மற்ற மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றால் டைரெக்டாக இ சேவை மையங்களுக்கு சென்ற பிறகு தான் நீங்கள் இதில் மாற்றங்களை மேற்கொள்ள முடியும்னு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதனால் நீங்கள் உங்களோட ஆதார் கார்டில் எந்த ஒரு சேவைகளும் மாற்றப்படவில்லை என்றால் உடனடியாக மாற்றிக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.